டேரட் கார்டு ரீடிங்கிறது ஒரு ஜாதகம் மாதிரியோ ஒரு ஜோதிடம் மாதிரியோ கிடையாது. இவங்க வந்து டைரெக்டாக கனெக்ட் ஆயிருக்காங்க, எங்கள் பிரபஞ்சம் கூட கனெக்ட் ஆயிருக்காங்க. அதனால நம்ம இங்கே பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து கேட்டு வாங்குறோம் இன்ஃபர்மேஷன்ஸ். பிரபஞ்சம் எப்படி டைரெக்டாக சொல்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? நமக்கு உள் உணர்வாக இன்ட்யூஷன் மூலியமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில ஏஞ்சல்ஸும் நம்ம கூட கனெக்ட் ஆகி நமக்கு உள் உணர்வாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வாங்க நம்ம வந்து இந்த மாதத்துக்கு நவம்பர் மாதத்துக்கான டிக் எடுப்போம், அதாவது டேரட் கார்டு எடுப்போம். இதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசி நேயர்களுக்காக பார்ப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ராசி அதானங்க. மேஷ ராசி நேயர்களுக்காக இப்போ கார்டு எடுக்கலாம் வாங்க. இப்போ இந்த கார்டு வந்துருக்காங்க. மெஜிஷியன் என்ன பண்ணுவாங்க, ஒரு டெக்னிக் கற்று வச்சுப்பாங்க, நிறைய விஷயங்கள் கற்று வச்சுருப்பாங்க, கரெக்டுங்களா? அந்த விஷயங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களை மக்களுக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்கள் பண்ணி, அதான் மேஜிக் பண்ணி அவங்களுக்கு புதிய புதிய விஷயங்களை, ஒரு கர்ச்சீஃப்குள்ளேருந்து ஒரு கோழி குஞ்சு எடுக்கிறது, அங்கேருந்து ஒரு பால் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் சில பண்ணுவாங்க பாருங்கள். இதெல்லாமே ஒரு டெக்னிக். இப்போ யார் மேஷ ராசி நேயர்களே, உங்களுக்காக டேரட் கார்டு இந்த மெஜிஷியன் வந்திருக்காரு அப்படின்னாலே பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்ல வராங்க? இந்த கார்டு மூலியமா உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல வர்றது ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, முழு சக்தி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை வெளியில கொண்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கு எல்லாமே இதில் இருக்குன்னு சொல்ல வராங்க. அதனால உங்களுக்குள்ள என்ன திறமைகள் ஒளிந்திருக்குன்னு நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. நம்ம ஏற்கனவே டேரட் கார்டு பற்றி தெரிஞ்சிருக்கிறோம். அதே மாதிரி ராசி பலன்களும் டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது, இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிறது அடுத்த மாதத்துக்கான, அதாவது நவம்பர் மாதத்துக்கான நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம் ஒரு ஒரு ராசிக்குமே. இதை பார்த்துட்டு ஒரு சிலர் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, டேரட் கார்டை வச்சு ஃப்யூச்சரை ப்ரிடிக்ட் பண்ண முடியுமா, இதை வந்து அதாவது ஜாதகம் மாதிரி நீங்கள் இதை பார்த்து சொல்ல முடியுமா எங்களுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக நல்லா தெரிஞ்சுக்கோங்க, டேரட் கார்டுங்கிறது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டையும் பிரபஞ்சத்தோட யூனிவர்ஸில் இணைஞ்சிருக்காங்க பாருங்க, அந்த கான்ஷியஸ் மைண்டு பிரபஞ்சத்தோட அறிவு, அதாவது நம்மளுடைய ஆழ்மனமும் பிரபஞ்ச ஆழ்மனமும் ரெண்டாக ஒன்றா சேர்த்து இப்போ என்ன சூழ்நிலை இருக்குது, இந்த சூழ்நிலையை வச்சு நீங்கள் என்ன பண்ணால் உங்களோட பாதை, உங்களோட வாழ்க்கை சுலபமாக மாறும் அப்படின்னு சொல்கிறதாங்க இந்த டேரட் கார்டு. டேரட் கார்டு ரீடிங்கிறது ஒரு ஜாதகம் மாதிரியோ ஒரு ஜோதிடம் மாதிரியோ கிடையாது. இவங்க வந்து டைரெக்டாக கனெக்ட் ஆயிருக்காங்க, எங்கள் பிரபஞ்சம் கூட கனெக்ட் ஆயிருக்காங்க. அதனால நம்ம இங்கே பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து கேட்டு வாங்குறோம் இன்ஃபர்மேஷன்ஸ். பிரபஞ்சம் எப்படி டைரெக்டாக சொல்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? நமக்கு உள் உணர்வாக இன்ட்யூஷன் மூலியமாக நம்ம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சில ஏஞ்சல்ஸும் நம்ம கூட கனெக்ட் ஆகி நமக்கு உள் உணர்வாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இப்போ வாங்க நம்ம வந்து இந்த மாதத்துக்கு நவம்பர் மாதத்துக்கான டிக் எடுப்போம், அதாவது டேரட் கார்டு எடுப்போம். இதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது மேஷ ராசி நேயர்களுக்காக பார்ப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ராசி அதானங்க. மேஷ ராசி நேயர்களுக்காக இப்போ கார்டு எடுக்கலாம் வாங்க. இப்போ இந்த கார்டு வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு இந்த கார்டு இனிமேல் தான் நான் பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க.
வாவ், மெஜிஷியன் பாருங்க. மெஜிஷியன் அப்படின்னாலே அதுவும் இது வந்து மேஜர் ஆர்கனாலேருந்து வரக்கூடிய கார்டு. ஏற்கனவே இருந்த சில விஷயங்கள், இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அடுத்து என்ன நடக்கும்னு சொல்றதுக்கான சில விஷயங்கள் இதில் இருக்காங்க. மெஜிஷியன் அப்படின்னாலே எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான், ஒரு மந்திரவாதி. இது மந்திரவாதி மட்டும் கிடையாதுங்க. மந்திரம்னா அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. இது மந்திரம் அப்படின்னாலே தனக்குள்ள இருக்கிற ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நேரம். மெஜிஷியன் என்ன பண்ணுவாங்க, ஒரு டெக்னிக் கற்று வச்சுப்பாங்க, நிறைய விஷயங்கள் கற்று வச்சுருப்பாங்க, கரெக்டுங்களா? அந்த விஷயங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களை மக்களுக்கு தெரியாம ஒரு சில விஷயங்கள் பண்ணி, அதான் மேஜிக் பண்ணி அவங்களுக்கு புதுசு புதிய விஷயங்களை, ஒரு கர்ச்சீஃப்குள்ளேருந்து ஒரு கோழி குஞ்சு எடுக்கிறது, அங்கேருந்து ஒரு பால் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் சில பண்ணுவாங்க பாருங்க. இதெல்லாமே ஒரு டெக்னிக். இப்போ யார் மேஷராசி நேயர்களே, உங்களுக்காக டேரட் கார்டு இந்த மெஜிஷியன் வந்திருக்காரு அப்படின்னாலே பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்ல வராங்க? மெஜிஷியன் டேரட் கார்டு பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்ல வராங்க மேஷராசி நேயர்களுக்கு? இவங்க மூலியமா உங்களுக்கு தெரியாத திறமைகள், உங்களுக்கே கூட சில சமயம் தெரியாமல் ஒரு சில திறமைகள் இருக்கலாம். முக்கியமாக யாருக்குமே தெரியாத திறமைகள் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படக்கூடிய நேரம் ஆரம்பித்து விட்டது. உண்மையாக சொல்றீங்க? உண்மையாக தாங்க சொல்கிறேன். எல்லாருக்குமே ஒரு திறமை இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லாம் தெரிஞ்சவங்களும் யாரும் கிடையாது, எதுவுமே தெரியாதவங்களும் யாரும் கிடையாது. உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கு. இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? எனக்கு எது தெரியும் எது தெரியாதுன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நமக்கு எது தெரியும் நமக்கு தெளிவாக தெரியும், ஆனால் எது தெரியாது நமக்கு தெளிவாக தெரியாது. இப்போ உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமை உங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு நமக்கு தெரியாது. இப்போ அந்த திறமை வெளிப்படக்கூடிய நேரம் இது அப்படின்றது டேரட் கார்டு சொல்கிறாங்க உங்களுக்கு. இந்த கார்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மெஜிஷியன் கார்டோடைய இந்த பிக்சரோட ரெப்ரசன்டேஷன் என்ன தெரியுமா சொல்ல வராங்க? ஒரு கை பாருங்க, ஒரு புக்கு மாதிரி கையில், ஒரு பேப்பர் மாதிரி கையில் வச்சுட்டு ஸ்டிக், அதை மேஜிக் ஸ்டிக்கு. அந்த விரல் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்கும். ஒரு கையோட விரல் மேல் நோக்கி இருக்கும், இன்னொரு கையோட விரல் பூமியை பார்த்து இருக்கும். இதற்கு அர்த்தம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வானத்தில் இருக்கக்கூடிய, அதாவது சூட்சுமத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பூமிக்கு நான் கொண்டு வந்து தருகிறேன். அப்ப அங்க இருக்கக்கூடிய சக்தி நிலை, மறைந்திருக்கக்கூடிய சக்தி நிலையை நான் பூமிக்கு கொண்டு வந்து தருகிறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் பக்கத்துல பார்த்தீங்கன்னா சில செடிகள், இந்த திராட்சை கொடிகள்லாம் இருக்குது. அப்புறம் அந்த ஒரு கப்பு இருக்கு, இந்த கத்தி வால் ஒன்று இருக்கு, டேபிள் போட்டிருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா பென்டகன்னால ஐங்கோணம்ங்க. ஐங்கோணம்ங்கிறது இறை சக்தி நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய. வீட்டில் கோலம்லாம் போடுவோம் நிறைய பேர், சரிங்களா? ஆக மொத்தத்தில் பிரபஞ்சம் இந்த மெஜிஷியன் இந்த டேரட் கார்டு மூலியமா உங்களுக்கு சொல்ல வர்றது, இது ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி உங்ககிட்ட இருக்கு. இதில் மேஷ ராசி நேயர்களுக்கு, மேஷம் தான் ராசிகளே முதல் ராசி. அப்போ முதல் தொடக்கம், அதுவும் நெருப்பு ராசி. அப்போ முதல் தொடக்கம் எங்க ராசியிலையும் முதல் தொடக்கமாக இருக்குது. மேஜிக் அப்படிங்கிறது வானத்திலிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி இருக்கு பாருங்க, அந்த சக்தியை ஈர்த்து நான் பூமிக்கு தருகிறேன்னு சொல்லக்கூடியதாக இருக்கு. இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் ஆரம்பிக்கிறது. மேஷராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் மிக மிக சிறப்பான நாளாக மாதமாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் புதுசு புதுசாக யோசிக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எதெல்லாம் தேவையோ அது வந்து சக்தி கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு உங்களுக்கு பிரபஞ்சத்திலேருந்து. கம்ப்ளீட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, பிரபஞ்சம் உங்களுக்கு கம்ப்ளீட் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கார்டு மூலியமா உங்களுக்கு பிரபஞ்சம் சொல்ல வர்றது ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா, முழு சக்தி உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியை வெளியில் கொண்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை முன்னேறதுக்கு எல்லாமே இதில் இருக்குன்னு சொல்ல வராங்க. அதனால் உங்களுக்குள்ள என்ன திறமைகள் ஒளிந்திருக்குன்னு நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, முதல்ல கண்ணை மூடி உக்காந்துக்கோங்க. கண்ணை மூடி உட்காந்து தியானம் சொல்லுங்க, தியானம் பண்ணுங்க. அந்த தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா பண்ணுங்க, எனக்குள் இருக்கும் சக்தியை எனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு 17 தடவை, சரிங்களா? எனக்குள் இருக்கும் சக்தியை எனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு 17 தடவை அமைதியாக கண்ணை மூடி உக்காந்து நீங்கள் உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் அமைதியாக உக்காந்துருங்க. இப்போ நார்மலாக மெடிடேஷன் பண்ணும்போது தானே அதெல்லாம் கேட்போம். இப்போ நம்ம ஏன் வந்து முன்னாடியே சொல்லிட்டு அதுக்கப்புறமா அமைதியாக உட்கார சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் நடுவில் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க, சொல்லுங்கள், அது சொல்லுங்கள், இது சொல்லுங்கள். நீங்கள் இன்டர்ஃபியர் ஆகும்போது உங்களுக்கு நான் சொல்கிறது முழுமையாக கேட்காது, கரெக்டுங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நான் என்ன பேசுகிறேனோ அது முழுமையாக நீங்கள் காதில் வாங்கிக்கிறீங்க. காதில் வாங்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் அடுத்தது பேசுகிறீங்க. அதே மாதிரி தான் பிரபஞ்சமும் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை முழுமையாக நம்ம சொல்லி முடித்த பிறகு பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுகிறது நம்ம காதில் கேட்கும், நமக்கு உணர்வாக மாறும், நமக்கு இன்ட்யூஷனாக வருகிறது. இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மெடிடேஷனில் கண்ணை மூடி உட்காந்து ஆழ்நிலை தியானத்தில் போய் உட்காந்துட்டு நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுறது, கடவுள் நம்ம கிட்ட பேசுறது, இறைநிலை நம்ம கிட்ட பேசுறது கேட்காது, நம்மளால் உணர முடியாது. அதனால இந்த ஆஃபர்மேஷன் சொல்லி முடிச்சுட்டு ஒரு 17 தடவை சொல்லி முடிச்சுட்டு அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து அமைதியாக இருங்க. இயற்கையாக நடக்கக்கூடிய உள்மூச்சு வெளிமூச்சை மட்டும் கவனிங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இல்லை ஹோம் மேக்கர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, நான் வந்து கடன் பிரச்சனையில் இருக்கேங்க, எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய திறமையை வெளியில் கொண்டு, அதுவும் உங்களுக்குள்ளே மறைந்திருக்கக்கூடிய திறமையை வெளியில் கொண்டு வந்து உங்களை டெவலப் பண்ணக்கூடிய கார்டு தான் இந்த மேஜிஷியன், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்கள், இதை இப்போ சொல்லிக் கொடுத்த டெக்னிக் அமைதியாக பயன்படுத்துங்க. ரொம்ப முக்கியமாக காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிருங்க. மேஷராசி நேயர்களே சீக்கிரம் எழுந்திரிச்சிருங்க. கண்ணு முழிச்ச உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுங்க, எனக்குள்ளே என்ன திறமை இருக்கோ அதை எனக்கு உணர்த்தி அதை நான் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்ட கண்ணாடி முன்னாடி நின்று கண்ணு முழிச்ச உடனே சப்போஸ் வாஷ்ரூம்லாம் போனால் போயிட்டு வந்துடுங்க. போயிட்டு வந்துட்டு கண்ணாடி முன்னாடி நின்று உங்கள் புருவ மத்தியை பார்த்து கவனித்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு இன்ட்யூஷன் தோணுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு அந்த நேரம் குழப்பமான மனநிலை வரும்போது நீங்கள் மறுபடியும் கண்ணாடி முன்னாடி நில்லுங்க. முன்னாடி நின்றுக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு பிரபஞ்சம் உணர்த்தி விடுவார்கள் உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு.
அந்த திறமையை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. சொல்லி கொடுத்து உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்திற்கு வேறு என்னெல்லாம் செய்யணுமோ அவ்வளோ உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நவம்பர் மாதம். அது 2026 புது வருஷம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கொண்டு வாங்க, உங்கள் திறமைகளை வெளியில் கொண்டு வாங்க. உங்களுக்குள்ளே இருக்க திறமைகள் வெளியில் வரும்போது உங்களுக்கு மட்டும் பயன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இது நிறைய பேருக்கு உங்கள் மூலியமாக பயன் அளிக்கப் போகிறது. அதனால் உங்களோட டேலண்ட்டை கொண்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக இந்த பிரபஞ்சம் இந்த மெஜிஷியன் கார்டு உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த நேரம், இந்த மாதம் நவம்பர் மாதம் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் சூப்பராக நீங்கள் வரலாம். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.